வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு ஒரு கேள்வி நீண்ட நாட்களாக அவருடைய நெஞ்சில் வந்து கொண்டே இருந்தது. அது என்ன கேள்வி என்றால், ஒரு சிறந்த தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலை யார் யாரிடத்திலோ கேட்டார். யாரும் அதற்கு சரியான பதிலை, சரியான எடுத்துக்காட்டை சொல்லவில்லை. அரசர் சோர்ந்து போய்விட்டார். அரசவையிலே ராஜகுரு என்று ஒருவர் இருந்தார். அவரிடத்திலே சென்று, குருவே, ஒரு உண்மையான தலைவனுக்கு எது போன்ற பண்புகள் இருக்க வேண்டும், எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்டார் அந்த அரசன். அந்த ராஜகுரு மௌனமாக சிரித்தார். ஓ, அப்படியா? அப்படியானால் எனக்கு மூன்று பொருட்கள் உடனடியாக வேண்டும் என்று சொன்னார். என்ன என்றார் அரசர். களிமண், பஞ்சு, சர்க்கரை என்றார் குரு. அரசர் ஆணை பிறப்பித்தார். அடுத்த நொடி களிமண் வந்தது, ஒரு பஞ்சு மூட்டையே வந்தது, சர்க்கரையும் வந்தது. மூன்று கண்ணாடி குடுவைகள் வேண்டும் என்றார் ராஜகுரு. அடுத்த நொடி வந்தது. மூன்று குடுவையிலும் தண்ணீரை ஊற்றினார் குரு. மூன்று கண்ணாடி குடுவையிலும் வரிசையாக வைக்கப்பட்டன. ஒரு கண்ணாடி குடுவையில் களிமண்ணை ஒரு பிடி எடுத்து போட்டார். மற்றொரு கண்ணாடி குடுவையில் பஞ்சை ஒரு பிடி எடுத்து போட்டார். அடுத்த கண்ணாடி குடுவையில் ஒரு கைப்பிடி நிறைய சர்க்கரை எடுத்து போட்டார். அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்தில் அந்த களிமண்ணானது அந்த தண்ணீர் குடுவையில் கரைந்து அப்படியே சேறாக மாறியிருந்தது. அடுத்து குடுவையில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சு தன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தண்ணீரை உறிஞ்சி வைத்து கொண்டது. அடுத்து மூன்றாவது குடுவையில் இருக்கக்கூடிய சர்க்கரை அப்படியே அந்த தண்ணீரில் கரைந்து அந்த தண்ணீர் முழுக்க இனிப்பாக மாறிப்போயிருந்தது. இதை அழைத்து காட்டினார் அந்த ராஜகுரு. மன்னா, களிமண்ணை போல இருக்கக்கூடாது தலைவன் என்பவன். தன்னையும் சேராக்கி மற்றவர்களையும் சேராக்குகிற ஒரு குணம் கொண்டது களிமண். அதுபோல ஒரு தலைவன் இருக்கக்கூடாது. அதே போல இந்த பஞ்சை போன்று இருக்கக்கூடாது. முடிந்தவரை அடுத்தவர்களிடம் உறிஞ்சி வாழுகிற தன்மை கொண்டது இந்த பஞ்சு. இந்த பஞ்சை போல் இருக்கக்கூடாது. மூன்றாவது குடுவையில் இருக்கிறதல்லவா சர்க்கரை, அந்த சர்க்கரையை போல இருக்க வேண்டும். சர்க்கரையானது தண்ணீரில் போய் கலந்தவுடன் அந்த தண்ணீரையே இனிப்பாக மாற்றிவிட்டது. ஒரு தலைவன் என்பவனும் அப்படித்தான் இருக்க வேண்டும். தானும் தனது சமூகமும் உயர்வாக விளங்குவதற்கு அவன் தன்னையே அர்ப்பணித்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். சர்க்கரையைப் போல இனிப்புடைய குணதிசயம் கொண்டவனாக இருக்க வேண்டும், சுவையூட்டக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முடித்தாராம் ராஜகுரு. நாம் களிமண்ணா, பஞ்சா, சர்க்கரையா எது என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.